ஐயோ! நீயே ஒரு தடவை கட்டிப்பார் அப்பதான் உனக்கு பழகம் அடுப்புல பால வச்சிருக்கேன் பார்த்துட்டு வந்துடுறேன் ஐயோ அவன் புடவை கட்டினா உடனே நானே நினைச்சிட்டீங்களா நல்ல வேலை நான் வந்தேன் இல்ல நான் நொந்த பிரபு தம்பியா ஆச்சரியமா இருக்கேன் இல்லைங்க அங்கல் உங்களுக்கு உடம்பு சரியில்ல

ரொம்ப சந்தோஷம் சரிங்க அங்கல் நீ கேடிடா என்ன பார்த்தா இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கற மாதிரி இருக்க انا பின்றடா போடா பூனை பால் தான்டா குடிக்கும் போடா போடா ஆ புரியுதுப்பா அந்த பொண்ணுக்கு பர்த்டே அதுக்கு நீ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்க விரும்பற அந்த கிஃப்ட் நீ தான் கொடுத்தேன்றது அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியும் அந்த கிஃப்ட்டை வச்சு அந்த பொண்ணு மனசுல ஒரு லிஃப்ட் பிடிக்கலாம் நினைக்கிறேன் ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குதுப்பா வறட்சியா இருக்குதே

இந்த க்ரஷையே பிள்ளையார் சூரியா வச்சி உ மேட்டரை ஆரம்பியே கிரஷ்னா என்னடா ஒருத்தர் மேல ஏற்படுற தீவிரமான ஆசை வெரி புரியல டேரெக்ட் லவ்னா கிஸ்ஸு இன்டரெக்ட் லவ்னா கிரஷ் ஹ இத நீ சாப்பிடுற இதை நான் சாப்பிடுறேன் நம்ம ஜாதகத்துல ரெண்டு பொண்டாட்டி யோகா இருந்தா அத ஏன் மிஸ் பண்ணுவாங்க ஆஹ் யுவா பர்த்டே நான் உங்ககிட்ட கூட சொல்லலை அப்புறம் யார் இனி கிஃப்ட் அமுச்சிருப்பா ஏய் உன் கிட்டே கூட சொல்லப் போகிற தனியாக உட்காந்து பார் ம் எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குனே தெரியல யாரையுமே நம்ப முடியலப்பா கிரஷ் ஆன் யூ ஒருவேளை நம்ம டைரிய பார்த்து பிறந்த தேதியை தெரிஞ்சுட்டு இருப்பாங்களோ யாரா இருக்கும் நம்ம ராயர்ல இது புது டிக்ஷனரி பிரஷன் இவ்ளோ அர்த்தம் இருக்கா தீவிரமான ஆசை வெரி பேஷனேஷன் ஃபிக்ஸேஷன் ஒப்சேஷன் பாஷன் நீதான் க்ரஷ் பார்ட்டியா ஒரு நிமிஷம் மீனா கோயிலுக்கு போயிருக்கா வர்றதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும் அதுக்கு இல்ல ஒரு ஒரு மணி நேரம் டைம் இருக்குன்னு சொல்ல வந்தேன் எதுக்கு ஆ சும்மா இருக்கிறதுக்கு தான் ஏ மீனா உன் வீட்டுக்காரரு ரொம்ப டயர்டா வந்திருக்காரு காபி போட்டு கொடு என்னங்க எனக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க என்னமோ உன்னை பாக்கணும் போல தோணுச்சு வந்துட்டு எனக்கு உங்க நினைப்பாவே இருந்தது இது ப்ரூ காபி தானே அந்த மாதிரி காபி இல்லையே அந்த கழுதைக்கு எல்லாம் தெரியுங்க அந்த கழுதைக்கு தெரியறது இருக்கட்டும் இந்த கழுதை எல்லாத்தையும் சொல்லுங்க அவ கேட்டா நான் சொன்னேன்

என்ன மாதிரி அறிவுள்ள போஷகர குழந்தைய பேசிக்கோங்க பாருங்க ராட்சசி யார போல இருக்க அழகான ராட்சசி

ஓ, வெளியில பார்த்து பயந்துட்டியா விஷயமே உள்ளதானே இருக்கு மை கிஃப்ட் தேங்க்யூ ஏங்க அவ எவ்ளோ யோசிச்சு நம்மளுக்கு பிறக்க போற குழந்த உங்கள மாதிரி இருக்கணும்னு சிம்பாலிக்கா சொல்லிருக்கா இதுக்கு போய் மூஞ்சி உம்மனு தூக்கி வச்சிட்டு எனக்கு நீங்க தான் முதல் குழந்தை ஆமா நீங்க சின்ன பையா இருக்கும்போது உங்களுக்கு தலை விழுந்துருச்சா யோ பேசிட்டு கைய போடு இன்ன பேசிறதுக்கு என்ன இருக்கு நீ தான் ஆரம்பிக்கணும் ஆ 2000 மா இது மெல்லினா மேயறதா அதுக்கு 2000 ரூபாய் கேட்டீங்க அப்படியே பாத்து கட்டுளையார் மாதிரி சொல்லுங்க

சரி 1015 க்கு இந்த மாதிரி மூஞ்சி தான் சொல்லிட்டு போறாங்க. சாரி கிடைக்கும் என்ன அந்த கவுண்டர் இல்லை, என்னமோ மூஞ்சி சொல்லிட்டு போறாங்க. இந்த சாரி மூஞ்சிக்கு சூப்பரா இருக்கும்னு சொன்னாங்க. சன்னு, படிச்சியா? படிச்சிட்டேன். இன்னைக்கு ஆட்டோ பஸ் ஸ்ட்ரைக் ஆமே நீ எப்ப எக்ஸாம்க்கு போப் ஐயோ இப்போ நான் எப்படி காலேஜ் போறது எங்க எங்க நீங்க போற வழியில அவளை கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுங்க ப்ளீஸ் எனக்கு ஆயிரம் மேல இருக்கு ஏய் உன் வீட்டுக்கார ஒரு பொம்மை கிட்ட தான வச்சிருக்காரு ஆமா அப்ப 999 இடத்துல என்ன வேல பாக்குறாரு ஓகே யாரக்கி விட்டுறேன் ஐயோ இந்த ஹால் கிட்டங்க வெச்சன் தெரியலையே மர மண்டை எதை மார்க்கிறதுன்னு இல்ல நல்லா தேடி பார் சுடிதார் குள்ள இருக்கு இது ரொம்ப ஓவர் கவனம் எங்க போகுது பாத்தியா ஏய் நீ கவனம் இல்லாம வெச்சு எடுத்த மறந்துட்டு ஞாபகம் படுத்தலாம் கோவிச்சுக்கிறிய ம் எக்ஸாம் டைம் ஆச்சு எனங்க சீக்கிரம் கிளம்புங்க ஏய் நீ என்ன பெரிய ஓனர் மாதிரி பின்னாடி உட்கார போற என் புருஷன் டிரைவரா போய் முன்னாடி உட்கார் மீனு காலையில் நான் நியூஸ் பேப்பரை ஃபுல்லாக படிக்கல கொஞ்சம் எடுத்துகிட்டு வரையாமா படிச்சு கிழிச்சது போதும் மீதி சாயந்தரம் வந்து படிக்கலாம் கிளம்புங்க என்னடா இது இவ இன்னைக்கு பார்த்து சுடிதார் போட்டுட்டு வந்திருக்காளேன்னு நினைக்கிற இல்ல இல்லன்னு உதவி சொல்லுது ஆனா மனசுக்குள்ள இவ இடுப்பு தெரியுற மாதிரி ட்ரெஸ் போடலேங்கிற கடுப்பு இருக்குன்னு எனக்குதான் தெரியும்